தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மிக பரபரப்பாக தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி சம்பவம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் ஆசிரியர்களுடைய சிறுமியல் பாலியல் வழக்கு. வேலியே பயிரை மேய்வது போல இந்த கேடுகட்ட பெரும் கொடும் செயல். எட்டு வயது பிள்ளைகள், பத்து வயது பிள்ளைகள், ஆறாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, ஒன்றாம் வகுப்பு படிக்கிற பெண் பிள்ளைகளை ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இந்த கல்வி நிறுவனங்களில் நடந்து வருகிற மாபெரும் கொடு செயல் இந்த பாலியல் அத்துமீறல். இந்த கேடுகட்ட நிலை ஏன் வருகிறது? தமிழ் சமூகம் உலக அறிவிற்கு ஆற்றலையும் கடுத்து முற்ற இனம். தொடர்ந்து சில ஆண்டுகளாக மிகுந்த தமிழ்நாடு கல்வித்துறையில் அதுபோல நிறைய இந்த குற்ற சம்பவம், குறிப்பாக பாலியல் தூண்டுதல், பாலியல் செயல், அதுபோல பாலியல் கற்பழிப்பு வழக்கு, இந்த கேடுகட்ட நிலையை செய்கிற இந்த கைவர் கூட்டத்தை கடுமையான சட்டத்திற்கு நாம் கொண்டு வர வேண்டும். தமிழ்நாடு அரசு கண் தொடப்பது போல பத்தாண்டு சிறை தண்டனை அந்த இது பல தீர்மானங்களை நிறைவேற்றினாலும் அது செயலாக்கம் இருக்கிறதா என்பா இல்லை. காரணம், அரபு நாடுகள் போல பெண் பிள்ளைகளை தொட்டாலும் சரி, இல்லை கொலை பண்றாலும் சரி, உடனடியாக சட்டத்தை நிறைவேற்றுவார்கள் விசாரித்து. ஏனென்றால் அந்த அரபு நாடுகள், இஸ்லாம் நாட்டில் அரபு நாடுகள் வைத்திருக்கிற அந்த சட்டம் மிக கொடுமையானதல்ல, மிக பாதுகாப்பானது. இங்கே நம் நாட்டில் பன்னிரெண்டு மணிக்கு ஒரு பெண் பிள்ளை சென்றால் ஏன் அங்கே சென்றால் என்று கேள்வி கேட்கிற ஒரு சமூகமாக மாறி இருக்கிற தமிழர்கள். ஆனால் அந்த அரபு நாடுகளில், வெளிநாடுகளில் விடிய விடிய இரவு நேரத்தில் கூட பெண்கள் பாதுகாப்போடு சென்று வர முடியும். அந்த அளவுக்கு சுதந்திரமாக பாதுகாப்பற்ற ஒரு நாடாக இந்த அரபு தேசங்கள் இருக்கிறது. இது போன்ற சட்டங்கள் நம் நாட்டில் கொண்டு வர வேண்டும். இங்கு இந்திய தேசம் என்பது சட்டத்தில் ஆயிரம் ஓட்டை வைத்து கேடுகட்ட கயவர்கள், கொள்ளையர்கள், இது போன்ற சம்பவங்களை செய்கிற ஆசிரியர்களாகட்டும் இல்லை பொது இளைஞர்களாகட்டும், கேடுகட்ட இந்த செயலுக்கு காரணம் மரண தண்டனை. ஏனென்றால் இறப்பு ஒன்று மட்டும்தான் மனிதனை நல்வழிப்படுத்தும். அதுதான் இந்த அரபு தேசம் பா கடைபிடிக்கிறது. ஒருத்தவன் கத்தி எடுத்து கொன்றால் என்றால் மீண்டும் அவனுக்கு எந்த சூழ்நிலையிலும் அதே தண்டனை, கொலை தண்டனை தான். அந்த பெற்றோர்கள், அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் மன்னிப்பார் தவிர சட்டம் ஒருபோதும் மன்னிக்காது. அவன் எவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் சரி, மன்னனாக இருந்தாலும் சரி, சிறியவனாக இருந்தாலும் சரி, சட்டம் அனைவருக்கும் சமம் என்பதை இந்த அரபு தேசங்கள் பாதுகாத்து நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த கொலை, அதுபோல கற்பழிப்பு குற்றங்கள் ஏதும் இல்லாத ஒரு நாடு போல இந்த அரபு தேசம் நம் நாடு மாற வேண்டும். அதுக்கு சட்டம் கடுமையாக்க வேண்டும். பெண்ணை தொட்டால், சிறு பிள்ளைகளை தொட்டால், கற்பை செய்தால் உடனடியாக விசாரிக்கப்பட்டு தூக்கில் ஏற்ற வேண்டும். அதுதான் முக்கியமான இந்த குற்ற செயல்களுக்கு பாதுகாப்பாக அமையும். பெண் பிள்ளைகளை பெற்றோர்கள் பதறி கொண்டிருக்கிறோம். ஒரு காலத்தில் பள்ளிக்கூடியில் அதிக நேரம் குழந்தைகள், மாணவர்கள் மாணவர் ஆசிரியர்களோடு பள்ளிக்கூடத்தில் தான் அதிக நேரத்தை கழிக்கிறார்கள். ஆனால் அந்த க அந்த கல்விக்கூடம் இப்போது கற்பிக்க கூடமாக மாறிக்கொண்டிருப்பதான் பெரும் வெக்கி தலை குனிய வேண்டிய ஒவ்வொரு தருணத்தில் இருக்கிறோம். இந்த கேட்டுக்கிட்ட செயலை செய்கிற ஆசிரியர்களாகட்டும் இல்லை சக மனிதனாகட்டும் எந்த நாய்கள் செய்தாலும் கடுமையான சட்டத்தில் இதை ஆட்படுத்த வேண்டும். தமிழ்நாடு அரசு எந்த ஒரு பாரபட்சமின்றி அவன் எந்த அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, எந்த உயர்ந்த பணக்காரன் இருந்தாலும் சரி, கடுமையான இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தி தண்டிக்கப்பட வேண்டும். உண்மையிலே பதபதைக்கிறது. பெண் பிள்ளை பெற்றவர்கள் எல்லாம் பயமாக இருக்கிறது. இந்த கேடுகட்ட ஆட்சி, குறிப்பாக இந்த எல்லா தீய செயல்களை செய்பவர்கள் ஒரு நஞ்சக புத்தியாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதை எல்லோ சட்டத்தின் மூலமாக சரி செய்ய வேண்டும். மக்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு நல்லதை சொல்லி கறக்க வேண்டும். ஏனால் இங்கே முழுக்க முழுக்க கயவர்கள் நிறைந்திருக்கிறது. அந்த கயவர்கள் செய்கிற தூண்டுவதற்கு முக்கியமாக இருப்பது மது போதை. இந்த மதுவை வச்சு மக்களை கேடுகட்ட அரசியலை வைத்து நடத்துகிற இந்த திராவிட கட்சிகள் ஆண்டாண்டு காலமாக ஒரு சட்டம், ஒரு அரசு இந்த என்ன பிரச்சனையால் இது உருவாகிறது என்பதை ஆராய்ந்து அதை தடை செய்ய வேண்டும். கொலையா, கற்பழிப்பா, அவன் மது போதையில், நிறந்த மது போதையில் இந்த கேடுகட்ட செயலை செய்கிறான். அப்ப அதை தடை செய்து ஒரு மாற்று சமூகத்தை உருவாக்க வேண்டும். அதுபோல கல்விக்கூடம் நடக்கிற இந்த ஆசிரியர் பெருமக்கள் செய்கிற சில கைவர்கள் செய்கிற அயோக்கியத்தனத்தை உடனடியாக அவர்கள் கடுமையான சட்டம், அவன் எப்போதும் வெளிவரக்கூடாது. சட்டம் நிரூபிக்கப்பட்டால் உடனடியாக தூக்கில் கழுவி ஏற்ற வேண்டும். அப்போதுதான் மற்றவர்கள் பயப்படுவார்கள், இது போன்ற கொடும் செயலை செய்வார்கள். உண்மையிலே தமிழ்நாடு தமிழ்நாடு ஒரு பெரும் தருதலை நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது. லஞ்சத்தாலும் ஊழலாலும் கொலை கொள்ளு சாதி தீண்டாமையாலும் தினந்தோறும் அவலம் சந்தித்துக் கொண்டிருக்கிற இந்த நிலையில் இப்போது புதிதாக குறைந்த இந்த மூன்று நான்கு ஆண்டுகளில் அதிகப்படியான கொலைகள், அதிகப்படியான கற்பழிப்புகள் தினந்தோறும் பேருந்தில் ஆகட்டும், இல்லை தொடர்வண்டியில் ஆகட்டும், விமான நிலையமாகட்டும், சாலையாகட்டும், வழிபோக்காகட்டும், எல்லா இடங்களிலும் கற்பழிப்பு, பாலியல் சீண்டல் என்று தொடர்ந்து கொண்டிருக்கிற இந்த கேடுகட்ட இந்த இந்த வைக்கிற புத்தி செய்கிற கைவர்களுக்கு சட்டம் உடனடியாக நிறைவேற்றப்பட்டு அரபு நாடுகள் போல உயர்ந்த சட்டம் இந்திய தேசம் உருவாக்கப்பட வேண்டும். தமிழ்நாடும் அரசும் உருவாக்க வேண்டும். மக்களையும் பெண் பிள்ளைகளையும் பாதுகாக்க மார்த்தட்டி நாங்கள் பெண்களுக்கு சம உரிமை கொடுத்தோம், அதை செய்தோம், இதை செய்தோம் என்ற இந்த திராவிட கட்சிகள் பிரித்துவிட்டு சட்டத்தை சரியாக்கி எல்லா பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்த ஒரு சட்டத்தை நிறைவேற்றி தமிழ்நாடு அரசு உடனடியாக மக்களையும் பெண் பிள்ளைகளையும் பெண்களையும் பாதுகாக்க உருவாக்க வேண்டும்.